நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆதியாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தைக்காக அநேக நாட்களாய் அநேக வருடங்களாய் காத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு இருக்கிறாயா? வேதத்திலே ஆபிரகாமுக்கு கர்த்தர் இந்த வாக்கு கொடுக்கப்படும் பொழுது 75 வயது உள்ளவனாய் இருந்தார். கிழவனும் கிழவியா இருந்தாங்க. கர்த்தர் அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் கூடும். உற்பத்தி காலகட்டத்தில் கர்த்தர் அவர்களுக்கு ஈசாக்கை கொடுத்தார். அதே போல் உனக்கும் கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுப்பார். கர்த்தர் உங்களை 1000 மடங்கு உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.